ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் சின்னமனூரில் காயத்ரி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு மொத்தம் 3 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு, வடக்கு பார்த்த வீடுங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பூஜா ரூம், ஒரு டைனிங் ஹால், போர் இருக்குது. மாடியில் தகரம் இழுத்துருக்காங்க. ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. ஸோ ரீசெண்டாக கட்டின வீடு தாங்க. இவங்க டிரான்ஸ்ஃபரில் போகிறனால இப்போ இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. நல்ல வீடு, வாஸ்து முறையில் வீடு கட்டியிருக்காங்க. வீட்டில் வந்து லோன் இருக்குது. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 63 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் வந்து 10லேருந்து 12 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. இவங்க ரேட் 63 லட்சம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நீங்கள் இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.